Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து வெட்னஸ்டே வந்து எடுத்திருந்தேன். வெட்னஸ்டே பார்த்தீங்கன்னா வெளியில் போயிருந்தோம். சும்மா வந்து பாப்பாவுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸு அன்றைக்கி வாங்கணும்னு சொல்லிட்டு வீடியோ வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தான் வரும். ட்ரெஸ்ஸு வந்து பாப்பாவுக்கு பர்த்டே வரப்போகுது, அதுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கணும். அதுக்கு மேட்சாக வந்து அன்றைக்கி வளையல் வாங்க முடியல, ஏன்னா வந்துட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி போயிட்டு வந்துடலாம், அதையும் வந்து கையோட வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வளையல் அப்புறம் சில பல ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா சரி சிக்கன் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு வந்தேன். பார்த்தீங்கன்னா தோசை வேணாம் பிரியாணி வேணும்னு சொல்லிட்டாங்க. எனக்குமே என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு நைட்டில் பிரியாணி சாப்பிட்ணுன்னா சூடாக அப்போ செஞ்சு அப்போ சாப்பிட்ணுன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிக்குது. ரீசெண்டாக தான் வந்து இந்த மாதிரி ஒரு கிரேவிங்ஸ் எனக்கு வந்துச்சு. நைட்டில் வந்துட்டு பிரியாணி அது எவ்வளோ டைம் ஆனாலும் அப்புறம் இப்போவே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 8:30 ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து செய்யவே ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு எனக்கும் பிடிக்குது. சரி ஓகே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு வர சொன்னேன். நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோடய ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்துட்டு நான் வந்துட்டு 1/2 கிலோ சிக்கனுக்கு தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. எப்படி செய்யலாம் சிம்பிளாக வந்துட்டு குக்கரில் வந்துட்டு 2 பேருக்கு தான், 4 பேர் தான் நாங்கள். பாப்பாங்கன்னா அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க இல்லையா, ஸோ 2 பேருக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காட்ட போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பிரியாணி வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஏற்கனவே எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து அரைச்சிட்டு எல்லாம் கட் பண்ணிட்டேன். புதினா மட்டும் வந்து கிள்ளணும். அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். அரிசி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டு அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து சரி இப்போ போய் வாங்க முடியாதுல்ல, அதனால் வீட்டு அரிசி தான். எந்த அரிசியாக இருந்தால் என்ன, எனக்கு வந்து பிரியாணி தேவை, அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து நெய், அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ்லாம் இருக்குல்ல, பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி எல்லாம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட வெங்காயமும் போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் வெங்காயம். அப்போ தான் பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வதக்கிட்டு அதுக்கப்புறம் காட்டுற பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து பிரியாணி செய்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு வந்துட்டு நீ செய்கிற பிரியாணியே என்னாலே சாப்பிட முடியாது, அது பார்த்துட்டு வர 4 பேர் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் நல்லாவே செய்வேன் பிரியாணி அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு செய்வேங்க.
தேவையான பொருட்கள்.
எல்லாம் காமிச்சிட்டேன். ஓரளவுக்கு செய்வேன், நார்மலாக வந்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு செய்வேன். பச்சை மிளகா மறந்துட்டேன் பாருங்க, பச்சை மிளகாவும் போட்டுடலாம். எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒன்றா வேக வைப்போம். என்ன எல்லாம் சாப்பிட்றது தானே, அப்புறம் என்ன.
ஓரளவுக்கு நார்மலாகவே செய்வேன் பிரியாணி, ரொம்ப மோசம்லாம் சொல்ல மாட்டேன். என்ன ஒன்று அப்படின்னா
என்ன கடையில் வர மாதிரி வராதா?
இல்லை, இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்னோடய குக்கிங் வீடியோ போடுங்க, குக்கிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக, உங்களுக்காக ஒன்றும் இல்லை. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க மட்டன் குழம்பு வச்சு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம மட்டன் எடுக்கிற அன்னைக்கு மட்டன் குழம்பு, இங்கே மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எல்லா குழம்பும் ஒன்றா தாங்க இருக்கும். என்ன ஒன்று, அதில் மட்டனை தூக்கி போடுவேன், சிக்கன்னா சிக்கனை தூக்கி போடுவேன், அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட்லாம் மாறும். மட்டன் குழம்பு மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும், சிக்கன் குழம்பு சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும். அதில் வந்து சிக்கன் மசாலா போடுவேன், இதில் மட்டன் மசாலா போடுவேன், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இது வதங்கட்டுக்குள்ளே நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். டைம் என்னாச்சு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போ பிரியாணி செஞ்சாலுமே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒன்று சொல்வார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதினா பூ கிள்ளி கிள்ளி தாங்க அப்படின்னு சொன்னால் அது சோம்பேறிப்பட்டு சொல்கிறாரா இல்லை உண்மையாகவே சொல்கிறாரான்னு எனக்கு தெரியல. அந்த டவுட் வந்து நான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதினா வந்துட்டு இலை இலையாக பிச்சு போடாமல் தண்டோடு கட் பண்ணி போட்டால் தான் பிரியாணி டேஸ்ட் வருமா. கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் போடுறாங்களாம். இது வந்து அவர் என்கிட்ட எவ்வளோ டைம் சொல்லியிருக்காரு, எப்போ பிரியாணி செஞ்சாலும் புதினா
ஆமாம்.
கிள்ளி தாங்கன்னா அதை வந்து கிள்றதுக்கு சோம்பேறி பட்டுட்டு அப்படி போட்டால் தான் நல்லாயிருக்குன்னு வர்றாரு. அது உண்மையாக என்னன்னு தெரியல. கேட்டால் இல்லை இல்லை உண்மையாக தான் சொல்கிறேன்னு சொல்கிறாரு.
கடையில் போய் என்ன பண்ணுவாங்க?
கடையில் இப்படி தான் கிள்ளுவாங்க.
பார்த்துட்டு உட்காந்து ஒன்றா கிள்ளிட்டு இருப்பாங்களா?
ஆமாம், சரி, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள்.
இப்படி கிள்ளுவாங்க பாரு உட்காந்துட்டு.
கண்டிப்பாக இதுக்கு விடை வந்து எனக்கு தெரிஞ்சாகணும். பார்க்குறவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா புதினாவை அப்படியே போட்டால் தண்டோடே கட் பண்ணி போட்டால் டேஸ்ட் வருமா, இல்லை இலை இலையாக கிள்ளி போட்டால் டேஸ்ட் வருமானு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்ட காமிங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து உள்ளே போட்டுடலாம். நாங்கள் வந்து கிரேவிக்காக அந்த மைண்ட் செட்டில் நாங்கள் கட் பண்ணிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா சரிச்சு என்ன எப்படி இருந்தால் என்ன, எல்லாம் சாப்பிட போகிறது தானே. சிக்கனுக்கு வந்துட்டு பிரியாணி கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கணும், நாங்கள் கொஞ்சம் சின்ன பீஸாக வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஓகே, பரவாயில்ல, சாப்பிடுவோம். எல்லாமே நம்ம செய்கிற பிரியாணி, நம்ம சாப்பிட்ற பிரியாணி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டு நல்லா வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா புதினா யார் கழுவி தருவா? கழுவி கொடுங்க.
வீடியோ எடுக்கிற இது பண்ணுறா.
ரெண்டுமே பண்ணணும். நான் எப்படி வீடியோ எடுக்கிறேன், சமைக்கிறேன், அந்த மாதிரி தான்.
அதில் போடு, அதில் விஜய் போடு வடையில்.
அதில் இது இருக்குது, கறி இருக்கு.
கறி கூடவே நம்ம வந்து புதினாவையும் போட்டுடலாம். சொன்ன மாதிரி தண்டோடு தான் கட் பண்ணியிருக்கீங்களா?
ஓனம் வந்துருக்கும் போடு.
தண்டு கசக்குங்க, எனக்கு தெரிஞ்சு தண்டு வந்து கசக்கும். இது கண்டிப்பாக இதுக்கு யாருக்காவது விடை தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? எப்போ நான் பிரியாணி செஞ்சாலும் இதே தான் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, புதினாவை வந்துட்டு.
புதினா வச்சு அப்படியே அழகாக கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் அழகாக வந்துடும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து உரி அது இலைய பிக்கிறதுக்கு சோம்பேறி, அதனால எங்களுக்கு வந்து எனக்கு தெரியல.
கடை நீ கடையில் உட்காந்து நான் ஓனாக பிச்சுட்டு இருப்பேன், ஏரியா உட்காந்துடுவேன். அவ்வளோதான்.
புதினா போட்டோமா கொஞ்ச நேரம் வந்து நம்ம மூடி வைக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் வச்சுக்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் சேர்த்து மறுபடியும் கிளறி விட்டு மறுபடியும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம மூடி வைக்கலாம். நான் இப்படி தான் பண்ணுவேன். இது வந்து என்னோடய ஸ்டைல். இது வந்து இது மாதிரி தான் பிரியாணி பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்துட்டு இப்படி தான் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இப்படி பண்ணால் தான் எனக்கு பிடிக்குது, கொஞ்சம் டேஸ்ட் வர மாதிரி இருக்குது.
போடு போடு மசாலா போடு.
தயிர் போட்டிருக்கோம்ல, அந்த தயிரெல்லாம் போட்டு அந்த அதுக்கு பேர் நான் அந்த கறி மேலெல்லாம் வந்துட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் கலர் பாருங்கள் இப்படி வச்சா. இப்போ வந்து இதில் மசாலா சேர்த்துக்கணும். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வதங்க விட்டாலுமே அது டேஸ்ட் கொடுக்கும். எனக்கு வந்து டைம் இல்லை, டைம் ஆயிடுச்சுல்ல, 9 மணி ஆயிடுச்சா.
ம்
அப்புறம் சாப்பிட்ற பிரியாணி ஜீரணமாக வந்து இப்போ வந்து கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் போடுவேன். ஏன்னா பாப்பா எல்லாருமே சாப்பிட்ணுன்றக்கா கொஞ்சம் போட்டுட்டு அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்போ பத்தலை அப்படின்னா அப்போ கொஞ்சம் போட்டுக்குவேன். இப்படி தான் எப்போவுமே பண்ணுவேன். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் இப்படி தான் எப்போவுமே பண்ணுவேன். ஏன்னா ஒரே டைம் நம்ம போட்டோம்னா அப்புறம் காரமாக போச்சுன்னா நைட்டில் எனக்குமே செட் ஆகுது. இதுலேயே தான் எனக்கு வந்து கலர் கொடுக்கும். நான் வந்துட்டு எந்த அதுக்கு என்ன சொல்லுவாங்க,
ஃபுட் கலர்.
ஃபுட் கலரா, எந்த ஃபுட் கலருமே ஆட் பண்ண மாட்டேன். இதுவே எனக்கு போதும். அப்புறம் வந்துட்டு எத்தனை தக்காளின்னா 2 தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி, 3 தக்காளி வந்து போட்டேன். இல்லை கேட்பாங்களே எத்தனை தக்காளி போட்டீங்க அது சொல்கிறேன். அப்புறம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் போட்டேன். 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன், அவ்வளோதான். அது மற்றதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இல்லைங்க அதை சொல்லலை நான், கேட்பாங்கல்ல.
ம் சரி சரி சரி.
இப்போ வந்து கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு தண்ணி வந்து அளக்கணும். நான் வந்துட்டு 2 கிளாஸ் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த கிளாஸில் ஒரு 4 4.5 கிளாஸ், ஏன்னா சிக்கன் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு அரை கிளாஸு, அப்புறம் அரிசிக்கு ஒரு மொத்தமாகவே ஒரு 4 கிளாஸ் தான் ஊற்றுவேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மிச்சமாக போகுது இல்லையா, அதை சேர்த்து நான் 4.5ன்னு சொல்கிறேன். ஆனால் 4 கிளாஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சிக்கன் வந்து நம்ம ஃப்ரைலே வந்துட்டு வெந்துடுது இல்லையா.
நம்ம சிக்கன் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது வெந்ததில்ல, அதனால அவ்வளோ வந்து இது வந்து சிக்கன் வேகிறதுக்கு அவ்வளோ தண்ணி இழுக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும். 4 கிளாஸ் தான் ஊற்ற போகிறேன்.
ஊற்றிட்டு
இருக்கும்ல.
உங்கள் கடையில் கீழே இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட பேசிக்கிட்டு நான் வந்து உப்பு போடவே மறந்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. இதில் ஊற்றுங்க, கிளாஸ் ஊற்றுங்க. ஊற்றுங்களாங்க. என்னங்க 3 ஆச்சா? இன்னொரு சரி நாளைக்கு வாங்கலாம் போ.
ஒரு புது நோட்டு வச்சு என்ன பண்ணாங்க?
சவுண்ட் கம்மி பண்ண
ஒரு புது நோட்டு வச்சாங்க, அது என்ன பண்ணாங்க?
இது எல்லாமே எழுதிட்டாங்க. இப்போ வந்து 4 கிளாஸ் போட்டேன்னா கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை இல்லையா? ஸோ வந்துட்டு கொஞ்சமாக தான், ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். 4 கிளாஸ் தான் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம்
இந்த கொஞ்சம் தண்ணி அரை டம்ளர் ஊற்றணும்.
போதும். 4.5 கிளாஸு. 4.5 கிளாஸு, 2 கிளாஸ் தான் அரிசி இருக்குது, அதுலேயும் கம்மியாக தான் விட வச்சுருக்கேன். கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம கொதிக்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து போட்டுடலாம். எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் வந்து கரெக்டாகவே போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டே, அதனால் எதுவுமே இப்போ ஆட் பண்ணலை. அரிசி மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு புதினாவும் சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு ஒரு டைம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு விசில் போட்டாச்சு. விசில் வந்துட்டு நான் பாஸ்மதி ரைஸாக இருந்துச்சுன்னா ஒரு விசில், நான் வந்து நார்மல் ரைஸ் அப்படின்றதுனால 2 விசில் விட போகிறேன். இப்போ விசில் எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போ பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் மட்டும் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இப்போ வந்து எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். ஏன்னா என்னுடைய ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வாவ், நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வீட்டு அரிசியில் செஞ்சது செம்மையாக வந்திருக்கு. நீங்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு 3 ட்ராப்ஸ் நெய் விட்டு இறக்குனீங்கன்னா சாப்பிட்ட டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் நைட்டில் அப்படின்றதுனால ஏற்கனவே நெய் தான் சேர்த்துருக்கேன். அதனால் நான் வந்துட்டு
ஏன் அங்கே தான் சாப்பாடு இருக்குல்ல, ஏன் போய்
சேர்க்கல. எப்படி வந்திருக்கு பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா செம்மையாக வந்திருக்கா. நான் தட்டில் போட்டு காமிக்கிறேன்.
சொல்லு.
நல்லா இல்லையா?
பீஸு சொல்லுமா அதை.
சிக்கன் பீஸுமே உடையல, அப்படியே நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். செம சூடு. வைக்கவே இல்லை பாபு. ஒரே ஒரு இதுதான் வச்சு அதுக்கு என்ன ஆக்ஷன் பார்த்தீங்களா? சூடுல எனக்கு ஒரு டேஸ்ட்டுமே தெரியாது. இருந்தாலும் உங்களுக்காக சாப்பிட்டு நான் செஞ்சேன்றதுக்காக சொல்கிறேன். வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பசிக்குது. நீங்களே இப்போ சாப்பிட்ருக்கணும், அப்படியே சாப்பிட்றேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.